இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு மாசில்லா மறைசாட்சியருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. மத்தேயு நற்செய்தியில இரண்டாவது அதிகாரத்தில் இயேசுவுக்காக அல்லது இயேசுவின் பொருட்டு படுகொலை செய்யப்பட்ட மாசில்லா குழந்தைகளுடைய நினைவு நாளைத்தான் தாயாம் திரு அவை இன்றைக்கு கொண்டாடுகிறது. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், கீழ் திசையிலிருந்து விண்மீனை பின்பற்றி வந்த அல்லது தொடர்ந்து வந்த மூன்று ஞானிகள் எருசலேமை அடைகிறார்கள். எருசலேமில் அந்த விண்மீன் மறைந்து போகிறது. அங்கிருந்த ஏரோது இடத்துல அவர்கள் சென்று விசாரிக்கிற பொழுது, இஸ்ரேலின் அரசர் பிறந்துள்ளார், அவரை தரிசிக்க நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படி என்று ஏரோதிடம் சொன்ன பொழுது ஏரோது கலங்கினான். எருசலேம் முழுவதுமே கலங்கியது அப்படி என்று நம்ம வாசிக்கிறோம். ஏரோது பிறகு மனதில் கலக்கமுற்றவனாய் மூன்று ஞானிகளையும் பார்த்து, நீங்கள் அவரை தரிசித்தால் எந்த இடத்துல அவர் பிறந்திருக்கிறார் என்று எனக்கும் சொல்லுங்கள், நான் அவரை தரிசிக்க விரும்புகிறேன் அப்படி என்று சொல்லுகிறான். பிறகு இந்த மூன்று ஞானிகளும் பெத்லகேம் சென்று பாலகன் இயேசுவை வணங்கிவிட்டு வானதூதர்களால் எச்சரிக்கப்பட்டு அவர்கள் வெவ்வேறு திசையில திரும்பி சென்றார்கள் என்றும், தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ஏரோது அரசன் கடும் சினத்தோடு பெத்லகேம் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்த இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அனைவரையுமே கொன்று குவிக்க ஆணையிட்டான் என்றும் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, யூதர்களுடைய வரலாற்று புத்தகத்தை எழுதிய ஃப்ளேவியஸ் அப்படி என்று சொல்லப்படுகிறவர் இந்த ஒரு நிகழ்வை வரலாற்றில் குறிப்பிடவில்லை. அப்படி என்றால் மிகப்பெரிய அளவில் அல்லது அதிகமான நம்பிக்கையில் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள் என்பதுதான் விவிலிய அறிஞர்கள் நமக்கு சொல்லுகிற ஒரு கருத்து. இருந்தாலும் பெத்லகேம் மற்றும் அதை சுற்றி உள்ள பகுதிகளில் நிச்சயமாக குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருப்பார்கள். அவர்களுடைய எண்ணிக்கை இருபதிலிருந்து முப்பது வரை தான் இருக்கும் அப்படி என்பதையும் விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். வான தூதர்களால் எச்சரிக்கப்பட்டு யோசேப்பும் அன்னை மரியாளும் எகிப்திற்கு குழந்தையோடு தப்பிச் சென்றார்கள். பிறகு ஏரோது இறந்த பிறகுதான் குழந்தையோடு அவர்கள் மறுபடியும் நாசரேத்திற்கு வந்தார்கள் என்கிற பதிவையும் விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு இந்த விழா நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்ன? சமீபத்தில் ஒரு காணொளி ஒன்று கண்டேன். ஒரு மருத்துவமனையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமியை அழைத்து கொண்டு வருகிறார்கள். அந்த இரண்டு சக்கர நாற்காலியில் அந்த குழந்தை வருகிற நேரத்தில் அங்கே ஒரு நடுத்தர வயது மதிக்கத்தக்கவர் மிகுந்த வேதனையோடு அவர் அமர்ந்திருக்கிறார். அந்த குழந்தையை அவருடைய தந்தையை அழைத்து கொண்டு வருகிறார். அப்பொழுது அந்த குழந்தை அந்த நடுத்தர மனிதரை பார்த்து, ஐயா உங்களுக்கு என்ன நோய், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிற நேரத்தில் அவர் பேச மனமில்லாதவராய் ஆனாலும் குழந்தையை பார்த்து, எனக்கு வந்து ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நான் சீக்கிரம் இறக்கப் போகிறேன் அப்படி என்று மிகுந்த வேதனையோடு அந்த மனிதர் சொல்லுகிறார். அப்பொழுது இந்த குழந்தை தன்னுடைய தந்தையை பார்த்து, அப்பா சிறுநீரகம் எல்லாருக்குமே இருக்குமா அப்படின்னு கேட்கிற நேரத்தில் அந்த தந்தை சொல்லுகிறார், சிறுநீரகம் எல்லாருக்கும் இருக்கும், உனக்கும் இருக்குது, உனக்கும் ரெண்டு இருக்குது அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் அந்த குழந்தை தன்னுடைய தந்தையை பார்த்து, எனக்கு ரெண்டு சிறுநீரகம் இருக்குல்ல, என்னுடைய இரண்டு சிறுநீரகத்தில் நான் ஒன்றை இவருக்கு தரலாமா அப்படின்னு கேட்கிற நேரத்தில் அந்த தந்தை, சரி இதை பற்றி நம்ம அப்புறம் பேசலாம் அப்படின்னு குழந்தையை அந்த குழந்தையினுடைய அறைக்கு அழைத்து சென்று விட்டு, இனிமேட்டு அந்த அங்கிளை நீ பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, நீ ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிடுகிறார். அதற்கு அந்த குழந்தை சொல்லுகிறது, அப்பா நீங்கள் தானே சொன்னீங்க இயேசு எல்லாரையும் அன்பு செய்கிறாரு அப்படி என்று, அதே மாதிரி அந்த அங்கிளையும் இயேசு அன்பு செய்வார் இல்லையா, அதனால தான் நான் கேட்டேன், என்னுடைய சிறுநீரகத்தில் ரெண்டில் அவருக்கு ஒன்றை கொடுக்கலாமா அப்படி என்று. பிறகு இந்த தந்தையிடம் அனுமதி வாங்கி கொண்டு அந்த நடுத்தர மனிதரிடத்தில் இந்த குழந்தை சென்று, இயேசு உங்களை அன்பு செய்கிறார், நீங்கள் ரொம்ப வருத்தப்படாதீங்க, என்னுடைய இரண்டு சிறுநீரகத்தில் நான் ஒன்றை உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் அந்த நடுத்தர மனிதர் கண்ணீர் விடுகிறார். காரணம், இந்த குழந்தை கூடிய விரைவில் இறந்து விடப் போகிறது, அதுவும் குழந்தையுடைய சிறுநீரகம் தனக்கு பொருந்துமா என்பதெல்லாம் அவருக்கு தெரியல. ஆனாலும் இந்த மாசில்லா குழந்தையினுடைய தூய அன்பு, இந்த மாசில்லா குழந்தையினுடைய கடவுளுடைய அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு தன்மை, இந்த மாசில்லா குழந்தையினுடைய தியாக உள்ளம், இந்த மாசில்லா குழந்தையினுடைய வெகுளித்தனத்தை நினைத்து கண்ணீரோடு கடவுளுக்கு நன்றி சொல்லி அந்த குழந்தையை ஆற தழுவி முத்தமிட்டு நன்றி செலுத்தி, கண்டிப்பாக உன்னுடைய சிறுநீரகத்தை நான் பயன்படுத்துகிறேன், நான் உயிர் வாழ்வேன் அப்படிங்கிற மகிழ்ச்சியான வாழ்த்துதல்களை அந்த குழந்தைக்கு தெரிவிக்கிற ஒரு காட்சியை பார்த்தேன். இது நிகழ்ச்சி ஒன்று. இரண்டாவது ஒரு நிகழ்ச்சியாக இப்பொழுது பாலஸ்தீன இஸ்ரேல் போர் நடந்து கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன மருத்துவமனையில் இறந்து கொண்டிருக்கிற ஒரு குழந்தை சுற்றி பல மருத்துவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். பல மருத்துவர்களால் காப்பாற்ற முடியாத ஒரு சூழல்ல அந்த குழந்தை இறந்து கொண்டிருக்கிறான். இறப்பதற்கு சில நொடிகளுக்கு முன்பாக அவன் அங்கே இருந்த மருத்துவர்களையும் மற்றவர்களையும் பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறான், நான் போய் கடவுள்கிட்ட உங்களை பற்றிலாம் சொல்கிறேன் அப்படின்று கொஞ்சம் மன வருத்தத்தோடு சொல்லுகிறான். அந்த குழந்தைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற தலைவர்களால் தான் இந்த போர் நடந்திருக்கிறது, இவர்களால் தான் நாம் இறக்கப் போகிறோம், இவர்களால் தான் இந்த உலகம் அழிந்து கொண்டிருக்கிறது அப்படி என்று நான் போய் எங்கள் அப்பா கிட்ட சொல்லுவேன் உங்களை பற்றி, நம்ம குழந்தைங்க சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் கடவுளிடத்தில் உங்களை பற்றி நான் சொல்லுகிறேன், கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படி என்கிற ஒரு தொனியில் சொல்லி அந்த குழந்தை மரித்ததாக ஒரு காணொலியை நான் பார்த்தேன். இந்த இரண்டு நிகழ்வுகளையும் நான் சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு இந்த உலகத்தில் குழந்தைகள் பிறப்பு என்பது கடவுளுடைய ஆசிர்வாதம். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிற நேரத்தில் கடவுள் இந்த உலகத்தை மறுபடியும் நம்பிக்கையோடு ஆசிர்வதிக்கிறார் என்பது தான் அர்த்தம். இந்த உலகத்தில் குழந்தைகள் பிறப்பது பெற்றோர்களாகிய உங்களுடைய ஜபம், உங்களுடைய வேண்டல், உங்களுடைய முயற்சி என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. குழந்தை பாக்கியம் என்பது, குழந்தை வரம் என்பது கடவுள் நமக்கு போடுகிற பிச்சை என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட குழந்தைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம், அப்படிப்பட்ட குழந்தைகளை நாம் எப்படி பாதுகாக்கிறோம், அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு என்ன உரிமையை நாம் தருகிறோம் அப்படி என்பதைத்தான் இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டும். குழந்தைகள் இறைவனுடைய வரம். அந்த குழந்தைகளுக்கு உயிரை கொடுப்பதற்கோ அல்லது உடலினுடைய அமைப்பை கொடுப்பதற்கோ இந்த மண்ணுலகில் யாருக்குமே தகுதி இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் குழந்தைக்கு நீங்கள் வீடுகளை கொடுக்கலாம், ஆடம்பரமான இருப்பிடத்தை கொடுக்கலாம், ஆனால் அவர்களுக்கான ஆன்மாவை கடவுள்தான் கொடுக்க முடியும் என்பதை உணர்ந்தவர்களாய் குழந்தைகளை பெற்றவர்கள் அதற்காக இறைவனிடத்தில் நன்றி செலுத்தி நாம் வாழுகிற நம்முடைய குடும்பங்களில் குழந்தைகளுக்கு அன்பையும் விசுவாசத்தையும் நல்லொழுக்கத்தையும் கொடுத்து இந்த உலகத்தை கடவுள் வாழும் உலகமாக அவர்கள் மாற்றிட அவர்களுக்கு துணை நிற்க இன்றைக்கு நாம் இறைவனிடத்தில் ஆற்றலை கேட்டு மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.